ஒரு சூப்பரான மட்டன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் மட்டன் லிஷியஸ்லேருந்து வாங்கியிருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. மட்டன் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இதுக்கு நீங்கள் லிஷியஸ் ஆப்பில் ஃபீஸ் 93ன்னு கூப்பன் கோடு போடுங்க. 35% ஆஃபர் கிடைக்கும். இதுக்கு மினிமம் 299 இருக்கணும். இப்போ மட்டன் எடுத்தாச்சு, வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு மிளகு சோம்பு எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக பொடியாக இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணுங்கள். அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொன்னிறமாக ஆகணும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ண மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். இதே கிரேவி மெத்தடில் நீங்கள் சிக்கன், ப்ரான், ஃபிஷ் கூட பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணுங்கள். மட்டன் வேக நிறையா தண்ணி எடுக்கும். நல்லா கிரேவியாக வேணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஃபைனலாக அரைச்சி வச்ச ட்ரை பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். அப்போ தான் மட்டன் நல்லா வேகும். இந்த மட்டன் கிரேவிக்கு இட்லி தோசைக்கு நிறையா தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க கிரேவியை. இப்போ நீங்கள் ரைஸோடு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் செமி கிரேவியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மட்டன் கிரேவி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டோமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டால் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.